எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் top fifteen current affairs. So group two எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு நம்ம டெய்லி வந்து top fifteen current affairs last one இயரில் இருக்கக்கூடிய top fifteen current affairs பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி பார்க்குறது டே எயிட். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டே செவன் வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணிக்கோ. நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா நம்ம சேனலில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அனைத்து தெருநாய்களுக்கும் கருத்தடை செய்து தடுப்பூசி போட்ட உலகின் முதல் நாடு எது? ஆன்சர் பூட்டான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பூட்டான் நாடு தான் அந்த நாட்டில் அனைத்து தெருநாய்களுக்கும் கருத்தடை தடுப்பூசி போட்டிருக்கு. ஸோ இந்த நிலையை எட்டிய உலகின் முதல் நாடு வந்து இந்த பூட்டான் நாடு தான். ஸோ கவனிங்க, பூட்டான் நாட்டுடைய பிரதமராக இருப்பவர் யாருன்னா லோட்டே ஷெரிங். அந்த பூட்டான் நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னா திம்பு. ஸோ பார்த்தீங்கன்னா பூட்டான் நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த மாதிரி தெருநாய்களுக்கு கருத்தடை தடுப்பூசி போடும் செயல்முறையானது தொடங்கப்பட்டது. அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த கருத்தடை தடுப்பூசி அனைத்து நா அனைத்து தெருநாய்களுக்கும் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக அனைத்து தெருநாய்களுக்கும் கருத்தடை தடுப்பூசி போட்ட உலகின் முதல் நாடாக பூட்டான் நாடு வந்து மாறியிருக்கு. செகண்ட் கொஸ்டின், பிரளய ஏவுகணை என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி, தரையில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஏவுகணை தான் இந்த பிரளய ஏவுகணை. பிரளய ஏவுகணைங்கிறது தரையில உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடியது. இதை வந்து டிஆர்டிஓ தான் உருவாக்கியிருக்கு. Defence research and development organisation தான் இதை வந்து உருவாக்கியிருக்கு, டிஆர்டிஓ. ஸோ இந்த பிரளய ஏவுகணை பார்த்தீங்கன்னா ரீசனாக வந்து ஒடிசா மாநிலத்தின் அப்துல் கலாம் தீவுல வந்து வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க. இது வந்து குறுகிய தொலைவு ஏவுகணை, குறுகிய தொலைவு மட்டும் பயணிக்கக்கூடிய ஏவுகணை தான் இந்த பிரளய ஏவுகணை. இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து ஆயிரம் கிலோ எடை வரையிலான வெடிகுண்டுகளை சுமந்து கொண்டு முன்னூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் செல்லக்கூடியதான் இந்த பிரளய ஏவுகணை. இது வந்து தரையில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடியது. அடுத்த மூன்றாவது கேள்வி, விவசாயம் மற்றும் தானியங்கள் குறித்து பிரதமர் மோடி எழுதிய பாடல் என்ன? Answer abundance in millets. So abundance in millets அப்படிங்கிற பாடல் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த பாடல் வந்து விவசாயம் தொடர்பாகவும் தானியங்கள் குறித்தும் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அபுண்டன்ஸ் இன் மில்லட்ஸ் அப்படிங்கிற பாடலை வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எழுதியிருக்காங்க. அந்த பாடலை வந்து யார் பாடியிருக்காங்கன்னா பால்குனி ஷா மற்றும் கௌரவ் ஷா ஆகியோர் வந்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த அபுண்டன்ஸ் இன் மில்லட்ஸ் அப்படிங்கிற பாடல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கிராமி விருதுக்கான பரிந்துரையில வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த பாட்டை. ஸோ அதாவது சிறந்த உலகளாவிய இசை செயல்திறன் பிரிவுல பார்த்தீங்கன்னா இந்த பாடலானது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில இந்த பாடலானது பாடப்பட்டிருக்கு, இந்த அபுண்டன்ஸ் இன் மில்லட்ஸ் அப்படிங்கிற பாடல். நான்காவது கேள்வி, நிலவு குடிச்ச சிம்மங்கள் என்பது யாருடைய சுயசரிதை நூலாகும்? ஆன்சர் சோம்நாத். ஸோ இஸ்ரோவுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய சோம்நாத்துடைய சுயசரிதை நூல் தான் இந்த நிலவு குடிச்ச சிம்மங்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னொரு புக் நம்ம பார்த்துருப்போம், ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் எழுதியிருக்காங்க இந்த ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை.
ஸோ கவனிங்க, இஸ்ரோவுடைய தலைவர் சோம்நாத் அவர்கள் தான் நிலவு குடிச்ச சிம்மங்கள், அதாவது நில ஒளியை குடித்த சிங்கங்கள் அப்படிங்கிற பெயர்ல அவருடைய சுயசரிதை நூலை வந்து எழுதியிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, போங்கோ சாகர் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சி? Answer India Bangladesh. So இந்தியாவுக்கும் வங்கதேச நாட்டிற்கும் இடையிலான கூட்டு கடல்சார் பயிற்சி தான் இந்த போங்கோ சாகர் அப்படிங்கிறது. ஸோ கவனிங்க, லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் வங்கதேச நாட்டுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கடற்படை பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு போங்கோ சாகர் அப்படிங்கிற பேர்ல. ஸோ லாஸ்ட் இயர் நடத்தப்பட்டது வந்து நான்காவது எடிஷன், நான்காவது பதிப்பு. ஸோ இந்த போங்கோ சாகர் கூட்டு கடல்சார் பயிற்சி எங்க நடைபெற்றது அப்படின்னா வடக்கு வங்காள விரிகுடால தான் இந்த பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ், மித்ர சக்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. யுத் அபியாஸ் அப்படிங்கிறது இந்திய ராணுவத்துக்கும் அமெரிக்க ராணுவத்துக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. இந்த வருஷம், அதாவது லாஸ்ட் இயர் நடத்தப்பட்டது பத்தொன்பதாவது பதிப்பு. லாஸ்ட் இயர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்தொன்பதாவது பதிப்பு அமெரிக்காவின் அலாஸ்கால நடைபெற்றிருக்கு இந்த யுத் அபியாஸ் பயிற்சி. ஆறாவது கேள்வி, ஜார்க்கண்ட் மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் பதினைந்து. ஸோ ஜார்க்கண்ட் மாநிலம் எப்போ உருவானது அப்படின்னா நவம்பர் பதினைந்தாம் தேதி. கவனிங்க, ஜார்க்கண்ட் மாநிலம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய இருபத்தி எட்டாவது மாநிலம். இந்த மாநிலம் எப்போ உருவானதுன்னா ரெண்டாயிரம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி தான் ஜார்க்கண்ட் மாநிலமானது உருவாயிருக்கு. ஸோ அதனால ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் பதினைந்தாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலம் உருவான தினமானது கொண்டாடப்படுகிறது. அடுத்து நவம்பர் முதல் தேதி பார்த்தீங்கன்னா ஆந்திரா, சத்தீஸ்கர், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், பஞ்சாப் இந்த மாநிலங்கள் உருவான தினமானது கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி அதே நவம்பர் ஒன்னுல லட்சத்தீவு மற்றும் புதுச்சேரி ஆகிய யூனியன் பிரதேசங்கள் உருவான தினமானது கொண்டாடப்படுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி உத்தரகாண்ட் மாநிலம் உருவான தினமானது கொண்டாடப்படுது. உத்தரகாண்ட் மாநிலம் ரெண்டாயிரமாம் ஆண்டுல உருவானது. ஏழாவது கேள்வி, வங்கக்கடலில் உருவாகிய மிதிலி புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மாலத்தீவு. ஸோ மாலத்தீவு தான் இந்த மிதிலி புயலுக்கு வந்து பெயர் வச்சிருக்கு. மிதிலி புயலுங்கிறது வங்கக்கடல்ல உருவானது. கவனிங்க, மிதிலி புயலுங்கிறது மாலத்தீவு, அதாவது மிதிலி புயல் வங்கக்கடல்ல உருவாயிருக்கு. அதுக்கு வந்து மாலத்தீவு நாடு தான் பேர் வச்சிருக்கு. மிதிலி அப்படின்னா ஒரு பெரிய மரம் அப்படிங்கிறது அந்த மிதிலி அப்படிங்கிறதோட மீனிங். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ், தேஜ் புயலுக்கு வந்து நம்ம இந்தியா பேர் வச்சிருக்கு. ஹாமூன் புயலுக்கு ஈரான் நாடு பெயர் வச்சிருக்கு. பைபர்ஜாய் புயலுக்கு வந்து வங்கதேச நாடு பெயர் வச்சிருக்கு. இப்போ உங்களுக்கான கேள்வி, மிக்ஜம் புயலுக்கு எந்த நாடு பெயர் வச்சிருக்கு? ஏற்கனவே டாப் ஃபிஃப்டீன் கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்திருப்போம். மிக்ஜம் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த எட்டாவது கேள்வி, எழுபத்தி இரண்டாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வென்ற ஷென்னிஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் நிகராகுவா. ஸோ நிகராகுவா நாட்டை சேர்ந்தவங்க தான் இந்த எழுபத்தி ரெண்டாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வின் பண்ண ஷென்னிஷ் என்பவங்க. ஸோ இதுக்கு முன்னாடி டாப் ஃபிஃப்டீன் கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து நம்ம எழுபத்தி ஓராவது உலக அழகி பட்டம் பார்த்துப்போம், மிஸ் வேர்ல்டு. இது வந்து மிஸ் யூனிவர்ஸ். எழுபத்தி ஓராவது மிஸ் வேர்ல்டு அதாவது உலக அழகி பட்டத்தை வின் வின் பண்ணவங்க யார் அப்படின்னா கிறிஸ்டினா பிஸ்கோவா. இப்போ எழுபத்தி ரெண்டாவது மிஸ் யூனிவர்ஸ் அதாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வின் பண்ணவங்க யார் அப்படின்னா நிகராகுவா நாட்டை சேர்ந்து மன ஆர்வலரான மனநல ஆர்வலரான ஷென்னேஸ் பலாசியோஸ் என்பவங்க தான் பிரபஞ்ச அழகி பட்டத்தை வந்து வின் பண்ணிருக்காங்க லாஸ்ட் இயர். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பிரபஞ்ச அழகி பட்ட பட்டத்தை வின் பண்ணவங்க யார் அப்படின்னா ஆர்பானி கேப்ரியல். இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பிரபஞ்ச அழகி பட்டத்தை வின் பண்ணாங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி ரெண்டாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வின் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் மிஸ் வேர்ல்டு உலக அழகி பட்டத்தை வின் பண்ணவங்க எழுபத்தி ஓராவது உலக அழகி பட்டத்தை வின் பண்ணவங்க யாருன்னா கிறிஸ்டினா பிஸ்கோவா. ஸோ இந்த பிரபஞ்ச அழகி போட்டியானது லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எல் சால்வடார் நாட்டின் சான் சால்வடார்ல வந்து நடைபெற்றிருக்கு. இதுல எண்பத்தி நான்கு நாடுகளை சேர்ந்த அழகிகளானது அழகிகள் வந்து பங்கேற்றிருக்காங்க இந்த போட்டியில. ஒன்பதாவது கேள்வி, மேற்கு வங்க மாநிலத்தின் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சௌரவ் கங்குலி. ஸோ இந்தியாவுடைய முன்னாள் கிரிக்கெட் வீரரான சௌரவ் கங்குலி அவர்கள் தான் மேற்கு வங்க மாநிலத்துடைய விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ கவனிங்க, மேற்கு வங்க அரசுடைய விளம்பர தூதராக சௌரவ் கங்குலி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணியுடைய கேப்டனாக இருந்திருக்காங்க. இந்திய கிரிக்கெட் வாரியத்துடைய தலைவராகவும் இவர் இருந்திருக்காரு. பத்மஸ்ரீ விருது இவர் பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் மேற்கு வங்க மாநிலத்தை பத்தி பார்த்தோம்னா இதோடைய முதலமைச்சராக மம்தா பானர்ஜி இருக்காங்க. ஆளுநர் யாருன்னா சி வி ஆனந்த போஸ். மேற்கு வங்க மாநிலத்துடைய கேபிட்டல் தலைநகரம் எதுனா கொல்கத்தா. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ரீசெண்டா இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தேசிய அடையாளமாக சச்சின் டெண்டுல்கர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து இன்ஃபோசிஸ் நிறுவனத்துடைய விளம்பர தூதராக டென்னிஸ் வீரர் ரஃபேல் நடால் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மயோசிடிஸ் இந்தியா அப்படிங்கிற நிறுவனத்துடைய விளம்பர தூதராக சமந்தா, நடிகை சமந்தா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்ட்ரா தேஜ் எல்பிஜி சிலிண்டருடைய விளம்பர தூதராக சஞ்சீவ் கபூர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு சாம்பியன்ஷிப் அறக்கட்டளையுடைய விளம்பர தூதராக கிரிக்கெட் வீரர் எம் எஸ் தோனி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. பத்தாவது கேள்வி, வஜ்ரபிரகார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சி? Answer option C India America. So இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கூட்டு சிறப்பு படை பயிற்சி தான் இந்த வஜ்ரபிரகார் அப்படிங்கிறது. ஸோ இந்த வஜ்ரபிரகார் பயிற்சி லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மேகாலயால நடத்தப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே மேகாலயால உம்ரோய் கண்டோன்மெண்ட்ல தான் இந்த வஜ்ரபிரகார் பயிற்சி லாஸ்ட் இயர் நடத்தப்பட்டிருக்கு. லாஸ்ட் இயர் நடத்தப்பட்டது பதினான்காவது பதிப்பு. எத்தனையாவது பதிப்பு? பதினான்காவது பதிப்பு. அடுத்து bonus current affairs, COPE India பயிற்சி லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஆறாவது பதிப்பானது விமானப்படைகளுக்கு இடையே வந்து நடத்தப்பட்டிருக்கு. விமானப்படை பயிற்சியானது கோப் இந்தியாங்கிறது விமானப்படை பயிற்சி, இது லாஸ்ட் இயர் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ ஆறாவது பதிப்பு லாஸ்ட் இயர் நடத்தப்பட்டது. அடுத்து மலபார் கடற்படை பயிற்சி அப்படிங்கிறது குவாட் நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்படுது. குவாட் நாடுகள்னா இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் இந்த நான்கு நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு தான் குவாட் கூட்டமைப்பு. நாற்கர பாதுகாப்பு உரையாடல்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம் அந்த குவாட்டோட ஃபுல் ஃபார்ம். அந்த குவாட்டுடைய அந்த குவாட் நாடுகள் பங்கேற்கக்கூடிய ஒரு கடல்சார் பயிற்சி தான் மலபார் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது.
அடுத்து பதினோராவது கேள்வி, நம்ம சாலை செயலி எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் நம்ம சாலை அப்படிங்கிற செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த செயலி எதுக்காகனா, இப்போ குண்டு குழியுமா ரோடு இருக்கு அப்படின்னா அது தொடர்பாக பொதுமக்கள் வந்து அதை ஃபோட்டோ எடுத்து அது தொடர்பான விவரங்களை வந்து இந்த ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா அந்த சாலை வந்து உடனடியாக சரி செய்யப்படும், சீர் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ நாட்டிலே முதன்முறையாக சாலை உள்கட்டமைப்பு பாதுகாப்பு மேம்பாட்டுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் செயலி தான் இந்த நம்ம சாலை செயலி. இதை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த செயலியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் சாலைகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து மக்கள் நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்து தெரிவிக்கும் வகையில தான் இந்த ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்போட இலக்கு என்ன அப்படின்னா பள்ளங்களற்ற சாலை. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பள்ளங்கள் இல்லாத சீரான சாலைகளை ஏற்படுத்தி தரது தான் இதோட இலக்கு. ஸோ பதினஞ்சு லட்சம் செலவுல இந்த சாலை இந்த செயலியானது தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ், கூப் பசார் அப்படிங்கிற செயலியானது தமிழ்நாட்டில் கூட்டுறவு பொருட்களை வந்து விற்பனை செய்வதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு கூப் பசார் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மணற்கேணி செயலி. நாட்டிலே முதன்முறையாக பார்த்தீங்கன்னா பள்ளி பாடங்கள்லாம் இருக்குல்லையா, அதில் வந்து காணொலி வடிவில் வந்து நம்ம பார்க்கறதுக்காக இந்த செயலி வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அடுத்து இ சாராஸ் மொபைல் செயலி. இது என்னன்னா இப்போ சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் வந்து அவங்க உற்பத்தி செஞ்சிருப்பாங்க இல்லையா பொருட்கள், கைவினை பொருட்கள் இந்த மாதிரி, அதை வந்து விற்பனை செய்வதற்காக தான் இந்த இ சாராஸ் அப்படிங்கிற மொபைல் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து த்ரெட்ஸ் அப்படிங்கிற புதிய செயலியை வந்து மெட்டா நிறுவனம் தொடங்கியிருக்கு. இரண்டாவது கேள்வி, ஏழைகளுக்கு இலவசமாக உணவு தானியங்களை அளிக்கும் திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படுகிறது? ஆன்சர் ஐந்து ஆண்டுகள். ஸோ ஏழைகளுக்கு இலவசமாக உணவளிப்பதற்காக மத்திய அரசு சார்பில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ அதாவது பிரதா பிரதமரின் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்படுது. ஸோ ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து அரிசி, கோதுமை இந்த மாதிரியான தானிய பொருட்களை வந்து இலவசமாக வழங்குவதற்காக தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா எண்பது கோடி ஏழை மக்கள் வந்து ரேஷன்ல இலவசமாக தானியங்களை பெற்றுட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து நீட்டிச்சிருக்காங்க மத்திய அரசு. பதிமூன்றாவது கேள்வி, பட்டுப்புழுக்களை கொல்லாமல் உருவாக்கப்படும் கருணை பட்டு எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா மாநிலம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பட்டுப்புழுக்களை கொல்லாம பட்டு தயாரிப்பதற்காக கருணை பட்டானது ஒடிசா மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ நார்மலாக ஒரு பட்டுப்புடவை வந்து தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரையிலான பட்டுப்புழுக்களானது கொல்லப்படுது ஒரு பட்டுப்புடவை தயாரிக்கிறதுக்கு. ஸோ அதனால பட்டுப்புழுக்களை கொல்லாம பட்டுப்புடவை தயாரிக்கும் வகையில் கருணை பட்டானது இப்போ ஒடிசா மாநிலத்தில் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஒடிசா மாநில கைத்தறி, ஜவுளி மற்றும் கைவினைத்துறை தான் இந்த கருணை பட்டை வந்து தொடங்கியிருக்காங்க.
பதினான்காவது கேள்வி, இந்தியா நேபாளம் ராணுவ கூட்டு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எங்க நடைபெற்றது? Answer Uttarakhand. So last year பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் தான் இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு உத்தரகாண்ட்ல. ஸோ இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையிலான இந்த கூட்டு ராணுவ பயிற்சி வந்து எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா சூரிய கிரண். ஸோ இந்திய ராணுவத்துக்கும் நேபாள நாட்டின் ராணுவத்துக்கும் இடையிலான இந்த கூட்டு ராணுவ பயிற்சி சூரிய கிரண் அப்படிங்கிற பேர்ல நடத்தப்படுது. லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்தப்பட்ட இந்த பயிற்சி வந்து பதினேழாவது பதிப்பு. ஸோ இது எங்க நடைபெற்றது அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலத்தின் பித்தோகர் பித்தோரகர் அப்படிங்கிற இடத்துல தான் நடைபெற்றிருக்கு. அடுத்த பதினைந்தாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் சுகாதார நல்வாழ்வு மையங்கள் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? Answer Ayushman Arogya Mandir. So Ayushman Arogya Mandir அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஆயுஷ்மான் பாரத் சுகாதார நல்வாழ்வு மையங்களோட பெயரானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு முழுக்க ஒன்று புள்ளி ஆறு லட்சம் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார நல்வாழ்வு மையங்களானது இருக்கு. ஸோ இங்கே வந்து ஆரம்ப சுகாதார சேவைகளானது இங்கே வழங்கப்பட்டு வருது. இப்போ இந்த மையங்களோட பேர் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. மேலும் அங்கே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் பரமம் தனம் அப்படிங்கிற வாசகமானது அந்த மையங்கள்ல இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க மத்திய அரசு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபிஃப்டீன் கொஸ்டின் பார்த்தோம்ல, அது ரிவிஷன் ஒரு தடவை பார்த்துடலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் Pdf வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்கமிங் எக்ஸாமுக்காக படிக்கிறவங்க படிக்கிறாங்க படிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக பிகினர்ஸ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஜிகே டெஸ்ட் பேட்ச். அதில் history, polity, economy, geography, I N M, unit eight, unit nine இந்த செவன் யூனிட்ஸ் வந்து கவர் ஆகும். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். டவுட் இருக்கிறவங்க கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அனைத்து தெருநாய்களுக்கும் கருத்தடை செய்து தடுப்பூசி போட்ட உலகின் முதல் நாடு எது? Answer option B Bhutan. இரண்டாவது கேள்வி, பிரளய ஏவுகணை என்பது தரையில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஏவுகணை. மூன்றாவது கேள்வி, விவசாயம் மற்றும் தானியங்கள் குறித்து பிரதமர் மோடி எழுதிய பாடல் என்ன? Answer abundance in millets. நான்காவது கேள்வி, நிலவு குடிச்ச சிம்மங்கள் என்பது யாருடைய சுயசரிதை நூலாகும்? ஆன்சர் சோம்நாத். ஐந்தாவது கேள்வி, போங்கோ சாகர் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சி? ஆன்சர் இந்தியா பங்களாதேஷ். ஆறாவது கேள்வி, ஜார்க்கண்ட் மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் பதினைந்தாம் தேதி. ஏழாவது கேள்வி, வங்கக்கடலில் உருவான மிதிலி புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ஆன்சர் மாலத்தீவு.
எட்டாவது கேள்வி, எழுபத்தி இரண்டாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வென்ற ஷென்னிஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் நிகராகுவா. ஒன்பதாவது கேள்வி, மேற்கு வங்க மாநிலத்தின் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சௌரவ் கங்குலி. பத்தாவது கேள்வி, வஜ்ர பிரகார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சி? Answer India America. பதினோராவது கேள்வி, நம்ம சாலை செயலி எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. பன்னிரெண்டாவது கேள்வி, ஏழைகளுக்கு இலவசமாக உணவு தானியங்களை அளிக்கும் திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படுகிறது? ஆன்சர் ஐந்து ஆண்டுகள். பதிமூன்றாவது கேள்வி, பட்டுப்புழுக்களை கொல்லாமல் உருவாக்கப்படும் கருணை பட்டு எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒடிசா. பதினான்காவது கேள்வி, இந்தியா நேபாள ராணுவ கூட்டு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எங்கு தொடங்கப்பட்டது, எங்கு நடைபெற்றது? Answer option C Uttarakhand. பதினைந்தாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் சுகாதார நல்வாழ்வு மையங்கள் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர். ஸோ இத்துடன் top fifteen current affairs video வந்து நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.